அல்லாஹ்ட்ட போங்க, கையேந்துங்க, யா அல்லாஹ், என்ற ரப்பே, என்ற ரஹ்மானே, நான் உன்னோட பேசாம கழிச்ச நாளுக்கு நான் தௌபா செய்கிறேன் யா அல்லாஹ். இவ்வளவு நாளும் உன்னை நோக்கி வராமல் இருந்த அந்த ஒரு விடயத்துக்காக நான் தௌபா செய்கிறேன் யா அல்லாஹ். இவ்வளவு நாளும் நான் உன்கிட்ட கேட்காம இருந்துட்டேன், தௌபா செய்கிறேன் யா அல்லாஹ். நீ சொல்கிறாய் யா அல்லாஹ், வைதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப் உஜீபு தஅவத்தத் தாஇ இதா தஆன் ஃபல்யஸ்தஜீபூ லீ வல்யுமினூ பி லஅல்லஹும் யர்ஷுதூன். வைதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப். நபியே, உங்களிடம் என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் நான் சமீபமாக இருக்கிறேன். அல்லாஹ் நபிட்ட கூட நபியை நீங்க சொல்லுங்கன்னு சொல்ல இல்லை, நேரடியா ஒவ்வொருத்தரோடையும் அல்லாஹ் பேசுகிறான். குர்ஆனை கையில் எடுங்க, குர்ஆனை கையில் எடுக்காமல் கழிந்த நாட்களுக்காக தௌபா செய்யுங்கள். அல்லாஹ்விடம் ஏந்தாத அந்த நாட்களுக்காக தௌபா செய்யுங்கள். நாங்க செய்யற தௌபாவுக்கே ஒரு தௌபா செய்யணும் சகோதரர்களே. ஏனண்டா ஊர்ல பழகி நண்பர்களோட பழகி அல்லாஹ் என்னை மன்னிப்பானா, என் ரப்பு என்னை பாவத்தை மன்னிப்பானான்ற ஒரு சந்தேகத்தோட அல்லாஹ் விட்டு தூரமாகிய பராக்கான ஒரு இதயத்தோட அல்லாஹ்வை முன்னோக்காம உலக சிந்தனையோட கையை உயர்த்தி துவா கேட்கிறது, அதற்கு ஒரு தௌபாவை மீண்டும் ஒரு முறை செய்ய வேண்டும் சகோதரிகளே. தௌபா என்று சொன்னால் அது வார்த்தை அல்ல, என்னுடைய அந்த வாழ்க்கையை அங்கே தீர்மானிக்கின்ற அல்லாஹுக்கும் எனக்கும் இடையே நடக்கின்ற ஒரு ஒப்பந்தம் தௌபா.